ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பள்ளி மாணவ மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு மற்றும் விடுமுறை எப்போது அப்படிங்கிறது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எத்தனை நாட்கள் லீவு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பருவத் தேர்வுகள், காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு அவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுவது வழக்கம். செப்டம்பர் மாதத்தில் நடந்த காலாண்டு தேர்வுக்கு 9 நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டன. இதில் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி உள்ளிட்ட விடுமுறைகளும் அடங்கும். இப்போது அரையாண்டு தேர்வு டிசம்பர் 15ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதியானது நிறைவடைகிறது. அரையாண்டு தேர்வு விடுமுறையானது டிசம்பர் 24ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 4 வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்குள் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு ஆகிய விடுமுறை தினங்களும் அடங்கும். மொத்தம் அரையாண்டு தேர்வு லீவானது 12 நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது.